அனைவருக்கும் வணக்கம். இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்களே, இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி என்ன பேச போகிறோம்னா, நிறைய மாற்றுத்திறனாளிகள் தொடர்ச்சியாக கேட்டுருந்தீங்க, இணையதள ரயில் பாஸ் வந்து எப்படி பெறுவது, எந்த அடிப்படையில் பெறுவது, நான் நிறைய தடவை அப்ளை பண்ணிட்டேன், எனது ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்குது, நான் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது சம்மந்தமாக கடந்த 6 மாதங்களுக்கு முன்னால் உங்களுக்கு ஒரு காணொலி போட்டிருந்தேன். ஆனால் இந்த 6 மாதங்களில் வந்து பார்த்திங்கன்னா நான் பல மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்த இணையதள ரயில் பாஸை விண்ணப்பிக்கிற போது அதில் பல ரிஜெக்ட் ஆனது. அந்த ரிஜெக்ட் ஆன காரணங்கள் எதனால் ஏற்பட்டுச்சு, என்ன ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி உரிய அதிகாரிகள்கிட்ட பேசி தீர்வு கண்ட அடிப்படையில் நிறைய அனுபவங்கள் என்பது எனக்கு ஏற்பட்டிருக்கு. அந்த அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய வகையிலே தான் இந்த காணொலியில் இணைஞ்சிருக்கேன். இந்த காணொலியில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது முதல் பாகம், அடுத்து இரண்டாம் பாகம் வரும். முதல் பாகத்தையும் இரண்டாம் பாகத்தையும் சேர்த்து பார்த்தால் மட்டும்தான் உங்களுக்கு இந்த இணையதள ரயில் பாஸ் வந்து எளிமையாக உங்கள் கைகளுக்கு கிடைக்கும். முதல் பாகத்தில் வந்து நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, இந்த இணையதள ரயில் பாஸுக்கு நீங்கள் என்னென்ன ஆவணங்கள் வச்சுருக்கணும், அந்த ஆவணங்களில் என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிற மிக தெளிவான விளக்கத்தை நான் சொல்ல போகிறேன். இரண்டாம் பாகத்தில் வந்து அதை வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணணும், எந்த முறையில் அப்ளை பண்ணணுங்கிறத, அந்த இணையத்தில் வந்து எந்தெந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுங்கிறத முழுமையான விவரங்களை சொல்ல போகிறேன். அதனால் முதல் பாகத்தையும் இரண்டாம் பாகத்தையும் இந்த காணொலியை பார்க்குற அனைத்து நேயர்களும் கட்டாயம் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, மாற்றுத்திறனாளிகள் ரயிலில் பயணிப்பதற்கு வழங்கக்கூடிய இணையதள ரயில் பாஸ் பெறுவதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய காணொலியில் தான் நாம் இணைந்திருக்கிறோம். இது பாகம் 1. இந்த காணொலியிலே நாம் என்னென்ன ஆவணங்களை வைத்திருக்க வேண்டும், அதில் என்னென்ன இடம் பெற்றிருக்க வேண்டும், விதிமுறைகள் என்ன என்பதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இணையதள ரயில் பாஸ் வேணும் அப்படின்னா நேரடியாக இணையதள ரயில் பாஸ் வாங்குறதுக்கு நாம் வெப்சைட்டில் அப்ளை பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரயில் பாஸு இந்த மாதிரி A4 சீட்டில் கொடுக்கக்கூடிய இந்த ரயில் பாஸை நீங்கள் முதல்ல வாங்கணும். இந்த ரயில் பாஸை வாங்கினா மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த இணையதள ரயில் பாஸுக்கான வெப்சைட்டில் போய் நீங்கள் பதிய முடியும். இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் பிப்ரவரி 1ஆம் தேதிக்கு பிறகு புதிதாக ஒரு விண்ணப்ப படிவம் என்பது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. பிப்ரவரி 1க்கு முன்னால் வேற ஒரு விண்ணப்ப படிவம் இருந்தது. எனவே மாற்றுத்திறனாளிகள் இது விண்ணப்பிக்கிற போது பிப்ரவரிக்கு பிறகு நீங்கள் ரயில் பாஸ் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இது மாதிரியான லேட்டஸ்ட் ரயில் பாஸ் இருந்தால் மட்டும்தான் செல்லுபடியாகும். லேட்டஸ்ட் பாஸ் இல்லை அப்படின்னா செல்லுபடி ஆகாது. இதை எப்படி நான் தெரிந்து கொள்வது அப்படின்னா, இங்கே மேலே பார்த்தீங்கன்னா அனெக்சர் 1, அனெக்சர் 2 அப்படின்னு போட்டிருக்கும். இந்த அனெக்சர் 1, அனெக்சர் 2 அப்படின்னு இருக்கிறது மட்டும்தான் செல்லுபடியாகும். இந்த அனெக்சர் 1, அனெக்சர் 2ன்னு இல்லாதது வந்து செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அதுக்காக பழைய ரயில் பாஸ் செல்லாதா அப்படின்னு கேட்டால் பழைய ரயில் பாஸும் செல்லும். அது எந்தெந்த அடிப்படையில் செல்லுபடியாகும், எங்கே செல்லுபடியாகும் அப்படிங்கிறத நான் பின்னால் வரும்போது நான் சொல்கிறேன். இதுதான் அனெக்சர் 1ங்கிற படிவம். இந்த படிவம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் தனியாக கொடுத்துருக்கு. கடந்த 2025 பிப்ரவரி 1க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான ஊனத்திற்கும் ஒரே படிவம் தான் இருந்தது. 2025 பிப்ரவரிக்கு பின்னாடி பார்வையற்றவர்களுக்கு தனியாக ஒரு விண்ணப்ப படிவமும், மற்ற இதர வகையான ஊனமுற்றோருக்கு தனியாக ஒரு விண்ணப்ப படிவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்வையற்றோருக்கு மட்டும் அனெக்சர் 1 என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய பேர், புகைப்படம் ஒட்ட வேண்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 வகையான காலம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் ஒன்று முழுவதுமாக பார்வையற்றவர், அல்லது அவங்களுக்குன்னு ஒரு பார்வையினுடைய அளவுகோல் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி இந்த அளவுகோலோட இருக்கிறவர். இந்த 3 வகையான கேட்டகரியில் எதுங்கிறத வந்து டாக்டர் வந்து டிக் பண்ணணும், அதில் கோடு போடணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர்ஸ் அப்படிங்கிற இடத்துல அட்ரஸ்ஸு, அப்பா பேர், வயசு, அப்புறம் ஆனா பெண்ணா, என்ன ஊனம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இந்த என்ன ஊனம், நேச்சர் ஆஃப் ஹேண்டிகேப்டு அப்படிங்கிறதுல வந்து இந்த 1 2 3ன்னு மேலே கொடுத்துருக்கும் பாருங்கள். இந்த 1 2 3 இங்கே குறிப்பிட்டு அந்த ஊனத்தை எழுதலாம். அல்லது இந்த 1 மட்டும் போட்டு பெர்மனெண்ட்டு அல்லது டெம்பரவரி அப்படிங்கிறத அவங்க குறிப்பிடணும் அப்படிங்கிறதான். இதுதான் வந்து அனெக்சர் 1க்கு உண்டானது. இந்த அனெக்சர் 2ல வந்து நிறைய விஷயங்கள் நான் சொல்கிறேன். அனெக்சர் 1 பொறுத்தளவுக்கு ஒன்லி பிளைண்ட்னஸ், அதாவது 90% மேலே இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும்தான் ரயில் பாஸ். அதுவும் இப்போ தான் பிப்ரவரி 1க்கு பின்னாடி தான் 90% கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி வந்து பார்வையற்றவர்கள் வந்து 100% இருந்தால் மட்டும்தான் இந்த ரயில் பாஸ் வாங்க முடியும். 90 95 இருந்தால் கூட வாங்க முடியாது அப்படிங்கிற அடிப்படையில் இருந்தது. இப்போ 90% கொண்டு வந்திருக்காங்க. இது அனெக்சர் 1 அப்படிங்கிற படிவத்தில் வந்து இந்த விவரங்கள் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அனெக்சர் 2. அனெக்சர் 2ங்கிறது இந்த மாதிரியான படிவம். இந்த படிவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏற்கனவே நான் சொன்ன பார்வை மாற்றுத்திறனாளிகளை தவிர மற்ற எல்லா வகையான ஊனத்திற்கும் இந்த படிவம் என்பது கொடுக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் மிக முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த படிவம் சரியாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு இணையதள ரயில் பாஸ் வரும். இந்த படிவத்தில் எந்த பிழை இருந்தாலும் உங்களுக்கு இணையதள ரயில் பாஸ் வராது அப்படிங்கிறதான். பொதுவாக ஒன்றிய அரசாங்கம் எந்தெந்த வகையெல்லாம் மாற்றுத்திறனாளிகளை புறக்கணிக்கலாம் அப்படிங்கிறது தொடர்ச்சியாக திட்டமிட்டு வராங்க. அதில் குறிப்பாக நான் சொன்னால் உதவித்தொகை, மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் 300 ரூபா தான் கொடுத்துட்ருக்காங்க. ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளை வெறும் 3% பேருக்கு தான். அதே மாதிரி தான் 100 நாள் வேலை, 100 நாள் வேலைக்கான அந்த நிதி ஒதுக்கீடு என்பது படிப்படியாக குறைக்கப்பட்டிருக்கு. வேலை வாய்ப்பு என்பது குறைக்கப்பட்டிருக்கு. இப்படியாக பல்வேறு விதங்களில் மாற்றுத்திறனாளிக்கு விரோதமாக செயல்படுகிற போது இந்த ரயில் பாஸ் கொடுக்கும் போதும் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தப்பையும் உன்னிப்பாக கவனித்து உங்களை எப்படி இந்த ரயில் பாஸ் கொடுக்க முடியாமல் தடுப்பது அப்படிங்கிற நோக்கத்தோடு தான் அவங்க செயல்படுறாங்களே ஒழிய, இது சரி பரவாயில்ல ஒரு சின்ன தப்பு தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் அவங்களுக்கு கிடையாது. அப்போ உங்களுக்கு வேணும் என்று சொன்னால் நீங்கள் எந்த பிழையும் இல்லாமல் இந்த ரயில் பாஸில் நீங்கள் கவனமாக இருந்து வாங்கினா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். அந்த அடிப்படையில் முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா புகைப்படம். புகைப்படத்தை பொறுத்தளவுக்கு இப்போ லேட்டஸ்ட் ஃபோட்டோவாக நீங்கள் ஒட்டப்பட்டிருக்கணும். சில பேர் வந்து ஊனம் தெரிகிற மாதிரி, கால் தெரிகிற மாதிரி, கைது அந்த மாதிரிலாம் என்றைக்குமே எடுக்கக்கூடாது. நீங்கள் இப்போ இந்த புகைப்படத்தில் எப்படி ஒட்டப்பட்டிருக்கிறோம் மார்பளவு புகைப்படம், அந்த மாதிரி மார்பளவு புகைப்படம் தான் அங்கே ஒட்டப்பட்டிருக்க வேண்டும். இது ஒன்று. ஃபோட்டோ ஒட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர் இங்கே குறிப்பிடப்பட வேண்டும். உங்களுடைய அட்ரஸ் இங்கே இருக்குது, அப்பா பேர் அல்லது அம்மா பேர் இங்கே இருக்குது. அதுக்கடுத்து என்ன வயது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நானே ஒரு தவறு செஞ்சேன். என்ன தவறு செஞ்சேன் அப்படின்னா, வயதுங்கிற இடத்துல 19/6/68ன்னு இவருக்கு போடப்பட்டிருக்கு. அதை மட்டும் நான் குறிப்பிட்டுட்டு விட்டுட்டேன்.
ஆனால் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு, எல்லா ஆவணங்களும் கரெக்டாக இருந்தாலும் இந்த தேதியை மட்டும் நான் போட்டுட்டு ப்ராக்கெட்டில் இப்போ போட்டிருக்கேன் பாருங்கள், இவருக்கு 57 வயசுங்கிறத நான் போட்டிருக்கேன். இந்த 57 வயசுன்னு போடலை அப்படிங்கிற காரணத்துக்காகவே என்ன பண்ணிட்டாங்க, ஆன்லைன் பாஸை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. எல்லாமே சரியாக இருந்தும் கூட அந்த வயது குறிப்பிடவில்லை என்பதற்காக ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதனால் நீங்கள் இந்த ஏஜ் அப்படிங்கிற இடத்துல பிறந்த தேதி, மாதம், வருடம் மற்றும் பிராக்கெட்டில் வந்து எத்தனை வயசு அப்படிங்கிறத நீங்கள் குறிப்பிடணும் அப்படிங்கிறதான். அப்புறம் ஆனா பெண்ணான்னு குறிப்பிடணும். அதுக்கு அடுத்து வந்து மிக முக்கியமாக வந்து மருத்துவர் இங்கே என்ன ஊனம் என்று எழுதுகிற போது என்ன ஊனம், அது தற்காலிகமாக நிரந்தரமாக என்பதை கட்டாயம் குறிப்பிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு அடுத்து இதில் பெரும்பாலான மேஜரான மாற்றுத்திறனாளிகள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு என்னென்னா, இந்த ரயில் பாஸில் எல்லாமே சரியாக வாங்கியிருந்தாலும் இந்த கடைசியாக இருக்கக்கூடிய கோட்டில் உங்களுடைய கையெழுத்தோ அல்லது கைரேகையோ இருக்கணும். இதை வந்து பெரும்பாலான மாற்றுத்திறனாளிகள் வாங்குறதில்லை அப்படிங்கிறதான். ஒன்று கைரேகை இருக்கணும் அல்லது கையெழுத்து இருக்கணும். ரெண்டுமே இல்லை அப்படின்னா இதுவும் ரிஜெக்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரயில் பாஸ் வாங்கினதுக்கான தேதி, மாதம், வருடம் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கணும். எந்த இடத்தில் நீங்கள் வாங்கியிருக்கிறீர்கள் அப்படிங்கிறதும் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கணும். இங்கே ரொம்ப அது முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த தேதி இல்லை அப்படின்னா அதுவும் ஆன்லைன் பாஸில் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் இந்த தேதி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுவும் பல மாற்றுத்திறனாளிகள் ரயில் பாஸ் வாங்கும்போது நான் பல மாவட்டங்களில் பார்க்குற போது அந்த தேதி என்பது குறிப்பிடுவது இல்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால் இந்த தேதி என்பது மிக மிக முக்கியம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கடுத்து வந்து மிக முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் சீல், அதாவது மருத்துவமனையுடைய முத்திரை என்பது சதுரமாகவோ செவ்வகமாகவோ இருக்கக்கூடாது, வட்டமாகத்தான் இருக்க வேண்டும். ஒன்று இந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கலாம், இல்லை முழுமையாக வட்டமாக இருக்கலாம் அப்படிங்கிற இடத்துல அந்த வட்டமான சீல் என்பது இருக்கணும். இது அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா மருத்துவருடைய கையொப்பம் என்பது புகைப்படத்தின் மேலேயும் இந்த இடத்துலையும், அதாவது மாற்றுத்திறனாளி கையொப்பம் இடுவதற்கு கீழே ஒரு கோடு இருக்கும், அந்த கோட்டுக்கிட்டையும் அவர் கையெழுத்து என்பது தெளிவாக போட்டிருக்கணும் அப்படிங்கிறதான். அந்த கையெழுத்துக்கு பிறகு வந்து அவருடைய முத்திரை, அதாவது அவர் எந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாரோ அவருடைய பேர் சம்மந்தப்பட்ட முத்திரை இருக்கணும். அந்த முத்திரையில் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா கையில் வந்து டாக்டர் முருகேஷ்குமார் அப்படின்னு போட்டுட்டு கீழே வந்து சீல் வைக்கும் போது அரசு மருத்துவமனை திண்டுக்கல், அரசு மருத்துவமனை பழனி அப்படின்னு வைக்கிறாங்க. அதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் அந்த சீலில் வந்து முழுமையான விவரங்கள் இருக்கணும். பாதி பேரும் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் கையில் எழுதுறது, அதுக்கப்புறம் வந்து அந்த மருத்துவமனை முத்திரையை சீல் வைக்கிறது அப்படிங்கிறது பல நேரங்களில் ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அதனால் இப்போ இந்த சீலில் என்ன இருக்குது பாருங்கள், டாக்டர் அன்பழகன் போட்டு அவர் என்ன படிச்சிருக்காருன்னு போட்டிருக்காரு, அவரோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்குது, அவர் எந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாரு, எந்த ஊரில் வேலை பார்க்குறாரு அப்படிங்கிற விதியம் இதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்போ இந்த சீல் வந்து இந்த இடத்துலையும் இருக்கணும், அதே மாதிரி இந்த ஃபோட்டோ கீழேயும் அவர் கையெழுத்துக்கு பக்கத்தில் இருக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன, இந்த மருத்துவர் எந்த மருத்துவமனையில் வேலை பார்க்கிறாரோ அந்த மருத்துவமனையுடைய ரவுண்ட் சீல் தான் இங்கே இருக்கணும். உதாரணத்துக்கு பல நேரங்களில் வந்து நம்ம மாவட்டங்களில் கேம்ப் போடுவாங்க, கேம்ப்பு அடையாள அட்டை கேம்ப் போடுவாங்க. அந்த அடையாள அட்டை கேம்பில் போய் நம்ம ரயில் பாஸ் வாங்குறோம்னு வச்சுங்களேன். அந்த அடையாள அட்டை கேம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண் மருத்துவர், காது மருத்துவர், எலும்பு மருத்துவர், மனநல மருத்துவர் 4 பேர் வருவாங்க. 4 பேருக்கு மேலேயும் ஆள் வருவாங்க. அப்படி வருகிற போது அந்த மருத்துவர்கள் வந்து எங்கிருந்து வர்றாங்கன்னு நமக்கு தெரியாது. திண்டுக்கல் மாவட்டம் வந்து கிட்டத்தட்ட 14 ஒன்றியங்களோட ஒரு 10 தாலுகாவோட இருக்குது. அப்போ எந்த தாலுகா மருத்துவமனை, ஒரு சில பேர் வந்து பழனிலேருந்து 150 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் நத்தம் மருத்துவமனையிலேருந்து வருவாங்க, சில பேர் வந்து வத்தலக்குண்டிலேருந்து வருவாங்க, சில பேர் வந்து கொடைக்கானல்லேருந்து வருவாங்க. அப்போ அங்கே அந்த மருத்துவர் எங்கிருந்து வருகிறார் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கேம்பில் போய் கையெழுத்து வாங்குற போது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு வந்து திண்டுக்கல்லேருந்து ஒரு மருத்துவர் வந்து பழனியில் வந்து கையெழுத்து போகிறார் அப்படின்னா, அவர் சீல் வைக்கும்போது திண்டுக்கல் மருத்துவமனை சீல் தான் வைப்பார். அவர் எந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாருன்னு சொல்லி போடுகிற போது என்ன செய்வார், அவர் சீல் வைக்கும்போது அடையாள அட்டைக்கு பிரச்சனை கிடையாது. அடையாள அட்டை வாங்கும்போது மருத்துவர் எந்த இடத்துல சீல் வைக்கிறாரோ அது ஆட்டோமேட்டிக்காக அடையாள அட்டைக்கு போயிடும். ஆனால் ரயில் பாஸுக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை. அப்போ எந்த மருத்துவமனையில் அவர் வேலை பார்க்கிறாரோ அந்த மருத்துவமனையுடைய சீல் தான் வாங்கணும். உதாரணத்துக்கு பழனி கேம்பில் வந்து திண்டுக்கல் டாக்டர் கையெழுத்து ரயில் பாஸில் கையெழுத்து போகிறாருன்னா, நீங்கள் பழனி ஆஸ்பத்திரியில் போய் ரவுண்ட் சீல் வாங்கக்கூடாது. பழனி ஆஸ்பத்திரியில் ரவுண்ட் சீல் வாங்கினா இவர் வந்து எங்கே வேலை பார்க்குறாரு, திண்டுக்கல்ல வேலை பார்க்குறாரு. ஆனால் சீல் எங்கே வாங்கியிருக்கோம், பழனியில் வாங்கலாம். இது ரெண்டுமே மிஸ்மேட்ச் ஆகுதுன்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் என்ன பண்ணால், எந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாரோ அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போய் நம்ம ரவுண்ட் சீல் வாங்க வேண்டிய சூழ்நிலை என்பது இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இதுவும் மிக மிக முக்கியமான விஷயம். இதுக்கெல்லாம் மேலே ஒரு மிகப்பெரிய தவறு என்பது நம்ம மாற்றுத்திறனாளிகள் பண்ணுறாங்க. என்ன தவறு பண்ணுறாங்க அப்படின்னா, இதில் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக டாக்டர் கையெழுத்து போட்டிருக்காரு, சீல் வச்சிருக்குது, அதே மாதிரி பேர் அட்ரஸ்லாம் எழுதியிருக்காங்க, அவருடைய தேதி போட்டிருக்கு, வயசு போட்டிருக்கு, யானா பெண்ணான்னு போட்டிருக்கு, அதே மாதிரி ஊனம் நிரந்தரம்னு போட்டிருக்கு, கையெழுத்து போட்டிருக்கு, அவரும் கையெழுத்து போட்டிருக்காரு, சீல் வச்சிருக்காரு, ரவுண்ட் சீல் வச்சிருக்காங்க, தேதி போட்டிருக்காங்க, இங்கேயும் தேதி போட்டிருக்கு, இடம் போட்டிருக்கு, எல்லாம் இருந்தாலும் இதில் டாக்டர் வந்து பெரும்பாலும் எழுதுறதுல வந்து என்ன ஊனம் அப்படிங்கிறத உங்களுக்கே தெரியும். பல நேரங்களில் மருத்துவமனைக்கு போய் மருந்துகள் வாங்க போகிறீங்க. மருந்துகள் வாங்க போகும்போது அவர் எழுதி கொடுப்பார். அவர் எழுதி கொடுக்குறது மாத்திரை மருந்து வாங்குவோம் பாருங்கள், அவங்களுக்கு தான் தெரியுமே ஒழிய நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. அது மாதிரி தான் இங்கே ஊனத்துடைய தன்மை எழுதுகிற போது முழுமையாக இவருக்கு கை துண்டிக்கப்பட்டிருக்கு, கால் துண்டிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கலாம். ஏன்னா மருத்துவத்துக்குன்னு தனியாக ஒரு லாங்குவேஜ் இருக்கிற மாதிரி அவங்க இதில் எழுதுவாங்க. இதில் எழுதுகிற போது இதில் பெர்மனண்ட்டுங்கிற வார்த்தையை மட்டும் தான் கண்டுபிடிக்க முடியுமே ஒழிய இவருக்கு என்ன பாதிப்பு, இவருக்கு போலியோ பாதிச்சிருக்கா, இல்லை கால் துண்டிக்கப்பட்டிருக்கா, கை துண்டிக்கப்பட்டிருக்கா, இல்லை மனநிலை பாதிச்சிருக்கா, இல்லை காது கேளாமல் கண்ணு தெரியாமல் இருக்கா அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இதில் குறிப்பிட்டிருந்தாலும் அதை வந்து ரயில்வே துறையில் செக் பண்ணும்போது அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதையும் பார்ப்பாங்க. அதே தெரிஞ்சிச்சுன்னா பார்ப்பாங்க, தெரியல அப்படின்னா இங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 வகையான ஊனம் என்பது கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் கைகால் ஊனமுற்றவரா, அல்லது மனநிலை பாதிக்கப்பட்டவரா, அல்லது காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளியா அப்படிங்கிற மாதிரி இதில் கேள்வி கேட்டிருக்கு. அப்படி கேள்வி கேட்கிற போது நாம் இதில் வந்து எந்த விஷயம் இருக்கோ, இப்போ நான் அண்டர்லைன் பண்ணியிருக்கேன் பாருங்கள், கீழே ஒரு கோடு போட்டிருக்கேன், கோட்டுக்கு மேலே வந்து பச்சை கலரில் வந்து அண்டர்லைன் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி அண்டர்லைன் என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இதையும் பார்ப்பாங்க, இங்கே வந்து ஊனம் என்ன போட்டிருக்குன்னு பார்ப்பாங்க, அதே சமயம் இங்கேயும் பார்ப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுங்க. அப்போ அந்த அடிப்படையில் இந்த மாதிரியான விஷயங்கள் பூரா கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த பாஸ் வந்து சரியாக இருக்குது, எல்லா ஆவணங்களும் கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற அர்த்தம். இதில் சில கேள்விகள் வரும். கைகால் ஊனமுற்றவங்களை மட்டும் சொல்கிறீங்களே, உயரம் தரைவட்ட மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க, தொழுநோய் பாதித்தவங்க இருக்காங்க, இப்போ அதெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு கூட கேள்வி வரும். அந்த கேட்டகரியும் வந்து எல்டி கேட்டகரிக்குள்ளே தான் வரும்.
அதாவது எல்டி கேட்டகரினா கை கால் ஊனமுற்ற ஒரு கேட்டகரியில் தான் உயரம் தடைப்பட்டவர்களும் அவர்களுக்கு கை உயரம் கம்மியாக இருக்குது, கால் உயரம் கம்மியாக இருக்குது. தொழுநோய் பாதிச்சவங்களுக்கு கை இப்படி பாதிப்பு இருக்கிறனால தொழுநோய் பாதித்தவர்களும் கை கால் பாதிக்கப்பட்டவர்களும் இதே கேட்டகரியில் ஆர்த்தோபெடிக்கலி ஹேண்டிகேப்பில் தான் வருவாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துங்க அப்படிங்கிறதா இதில் முக்கியமான விஷயம். இதில் கை கால் ஊனமுற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 40% மேலே இருந்தாலே இந்த பாஸ் என்பது வாங்கலாம். 40% கீழே இருந்தால் கண்டிப்பாக வாங்க முடியாது. சில பேர் சொல்கிறாங்க, உன்னாலதே நடந்து போக முடியுதில்ல, உன்னாலதே எல்லா வேலையும் நீ செய்ய முடியும்ல, அப்புறம் எதுக்கு உனக்கு வந்து ரயில் பாஸு? ரயில் பாஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா யாரால் தன்னுடைய துணை இல்லாமல் நடக்க முடியுதோ அவங்களுக்கு தான் நான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சில மருத்துவர்கள் சொல்வதாக சொல்ல, அரசாணைப்படி வந்து அப்படி கிடையவே கிடையாது. ஏன்னா நான் இப்போ உதாரணத்துக்கு நானே இருக்கேன், எனக்கு வந்து 45% போட்டிருக்கேன்னா போலியோவால் பாதிச்சிருக்கு அப்படின்னா என்னால் அதிக தூரம் நடக்க முடியாது. நான் எல்லா வேலையும் செய்வேன், எல்லாமே பண்ணாலும் என்னால் அதிக தூரம் நடக்க முடியாது. ஒரு லக்கேஜை தூக்கிட்டு என்னால் சுத்தமாக நடக்கவே முடியாது. அப்படிங்கிற போது எனக்கு ஒரு துணையாளர் தேவைப்படுகிறது அப்படிங்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக அந்த ரயில் பாஸ் என்பது கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அந்த அடிப்படையில் இந்த ரயில் பாஸ் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி காதுகளால் வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் 100% இருந்தால் தான் கொடுப்பாங்க. 99% இருந்தாலும் ரயில் பாஸ் என்பது நிராகரிக்கப்படும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுங்க. நீங்கள் இங்கே சதவீதம் குறிப்பிடலை, இங்கே வந்து அவர் என்ன ஊனம்னு போட்டு பெர்மனெண்ட்டுன்னு போட்டிருக்காரு. ஆனால் இங்கே சதவீதம் குறிப்பிடாமல் இருக்கலாம். ஆனால் ஆன்லைனில் விண்ணப்பிக்கிற போது கண்டிப்பாக உங்களுடைய UDID கார்டை நீங்கள் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுகிற போது அதில் சதவீதம் குறைவாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக இதை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வைக்கணும் அப்படிங்கிறதான். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காதுகளால் வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகள், மனநிலை பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள், மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகள், இவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகள் மட்டும்தான் வேலிடிட்டி இருக்குது. 5 வருஷம் முடிஞ்சோடனே அது எக்ஸ்பைரி ஆயிரும். அதனால் அதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். கைகால் ஊனமுற்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று, பிறந்ததுலேருந்து 25 வயசு வரைக்கும். பிறந்ததுலேருந்து 25 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த ரயில் பாஸை புதுப்பிக்கணும். 5 வருஷத்துக்கு ஒருக்கா. 5 வயசுலேருந்து 10 வயசு வரைக்கும் ஒன்று, 10 வயசுலேருந்து 15 வயசு வரைக்கும் ஒன்று, 15லேருந்து 20, அப்படியே 5 வயசுக்கு ஒருக்கா புதுப்பிக்கணும். அந்த மாற்றுத்திறனாளி கைகால் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிக்கு 26 வயசு ஆயிடுச்சுன்னா 26 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் அவர் ஒரு படிவத்தை ஒரே ஃபார்மை வச்சு பயன்படுத்திக்கலாம். அதே மாற்றுத்திறனாளிக்கு 36 வயசை கடந்துட்டாருன்னா அவருடைய வாழ்நாள் முழுக்க, அதாவது அவருடைய 99 வயசு வரைக்கும் இந்த ரயில் பாஸை பயன்படுத்தி பயணிக்கலாம் அப்படின்னு விதிமுறை இருக்குது. ஆனால் இந்த விதிமுறைகள் எதுவுமே காதுகளாத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளிகளுக்கும், மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளிகளுக்கும், மனநல பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கும் செல்லாது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த வேலிடிட்டி, இந்த தேதி நான் சொன்னேன் பாருங்க, இந்த தேதியிலேருந்து தான் அந்த காலக்கெடுவை அவங்க நிர்ணயிக்கிறாங்க. அப்போ ஒரு உதாரணத்துக்கு ஆன்லைன் ட்ரெயின் பாஸ் பதிகிறீங்கன்னு வச்சுங்க. ஒரு 33 வயசில் ஒரு மாற்றுத்திறனாளி, கைகால் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளி இருக்கீங்க. அப்படி 33 வயசில் நீங்கள் மாற்றுத்திறனாளி பதிஞ்சீங்க, ஆன்லைனில் பதிஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 வருஷம் மட்டும்தான் வேலிடிட்டி செல்லுபடியாகும். அந்த ஆன்லைன் பாஸ் வர்றது வந்து 2 வயசு தான் செல்லுபடியாகும். அதே 35 வயசு முடிஞ்சு 36 வயசு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுடைய 99 வயசு வரைக்கும் செல்லுபடியாகக்கூடிய அந்த பாஸ் என்பது கொடுப்பாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து மனசில் ரொம்ப நிறுத்தி வச்சுக்கணும். இதில் இன்னொரு சில பேர் தவறு செய்கிறீங்க. என்ன தவறு செய்கிறீங்க அப்படின்னா, சில பேர் இது இப்போ கைகால் ஊனமுற்றவங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன விதிமுறைகள் பொருந்தும். காதுகளாதவர்களுக்கும் மனவளர்ச்சி குன்றியவர்களுக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்களுக்கு இந்த வாங்கினதுலேருந்து 5 வருஷம் தான் வேலிடிட்டி. 5 வருஷம் தான் வேலிடிட்டி அப்படிங்கிற போது இப்போ உதாரணத்துக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் அவங்களுக்கு வேலிடிட்டி இருக்குது. இந்த ரயில் பாஸ் வாங்கி 4 வருஷம் ஆச்சு, இன்னும் ஒரு வருஷம் வேலிடிட்டி இருக்குது. இந்த ஒரு வருஷம் இருக்கும்போது அவர் இப்போ ஆன்லைன் ட்ரெயின் பாஸுக்கு பதிஞ்சாருன்னா அது வந்து ஒரு வருஷம் தான் வரும். அப்போ அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, பொதுவாக கைகால் ஊனமுற்றவர்களை பொறுத்தளவுக்கு என்ன நடைமுறை பின்பற்றப்படுதுன்னா, அவர்களுடைய பிறப்பு பிறந்த தேதியிலிருந்து அந்தந்த 5 வருஷம் என்பது கணக்கிடப்படுறாங்க. அதே மாதிரி 26 வயசு முடிஞ்சோடனே 35 வயசு வரைக்கும் கணக்கிடுறாங்க. ஆனால் காது கேளாதவர்களுக்கும் மன வளர்ச்சி குன்றியவர்களுக்கும் மனநிலை பாதிக்கப்பட்டவங்களுக்கும் எந்த மாதிரி கணக்கிடுறாங்க அப்படின்னா, இந்த பாஸ் என்ன தேதியில் வாங்குறோம் அந்த தேதியிலேருந்து 5 வருஷம் அப்படின்னு கணக்கிடுறாங்க. அப்போ நீங்கள் வந்து ஒரு வருஷம் தான் உங்களுக்கு வேலிடிட்டி இருக்குன்னா அந்த அடையாள அட்டை வரும்போது ஒரு வருஷம் தான் வரும். அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, திரும்பவும் இந்த புதுசாக இந்த ரயில் பாஸை வந்து அந்த 4 வருஷம் வேலிடிட்டி இருக்கிறத அதை தூக்கி போட்டுட்டு புதுசாக போய் நீங்கள் டாக்டர்கிட்ட வாங்கினீங்கன்னா அவர் என்ன செய்வார்னா இன்னைக்கு தேதி போட்டு கொடுப்பார். இன்னைக்கு தேதி போட்டு கொடுக்கும்போது இன்றைய தேதியிலிருந்து நீங்கள் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு வந்து இந்த ரயில் பாஸை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். அப்போ இந்த விஷயங்கள் முதல்ல வந்து நான் என்ன சொன்னேன், இந்த விஷயங்கள் பூரா சரியாக இருந்தால் மட்டும்தான் ஆன்லைன் பாஸுக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கான தகுதி படைஞ்சவங்க. இதில் எந்த குறை இருந்தாலும் தகுதி இல்லை அப்படிங்கிறதா நீங்கள் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நான் சொல்கிறேன், இதில் என்னென்ன இருக்கணும் அப்படிங்கிற சொல்கிறேன். முதல்ல மார்பளவு புகைப்படம், லேட்டஸ்ட் புகைப்படம், அந்த புகைப்படத்தின் மேலே மருத்துவருடைய கையொப்பம், அந்த கையொப்பத்துக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சீலு, அந்த சீலில் வந்து மருத்துவருடைய பேர், அவருடைய படிப்பு, அவர் எந்த ஊர், அவருடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, எந்த ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குறாரு அப்படிங்கிற முழு விவரம். அதே மாதிரி இங்கே வந்து என்ன ஊனம்ங்கிறத கோடு போட்டு டிக் பண்ணுறது. அதுக்கு அடுத்து அவருடைய பேர், அவருடைய விலாசம், அவருடைய அப்பா பேர், அவருடைய வயது, வயதில் வந்து பார்த்தீங்கன்னா தேதி, மாதம், வருடம் குறிப்பிடப்படணும். பிராக்கெட்டில் அவருக்கு எத்தனை வயசுங்கிறத குறிப்பிடப்படணும். அதே மாதிரி அவர் ஆனா பெண்ணான்னு குறிப்பிடப்படணும். என்ன ஊனம்ங்கிறத மருத்துவர் எழுதி அதில் கையொப்பம் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுடைய கையெழுத்தோ கைரேகையோ இருக்கணும். அதுக்கப்புறம் மேலே சொன்ன அதே டாக்டர் கையெழுத்து இங்கே சீலும் இருக்கணும். அதுக்கடுத்து இது எந்த ஊரில் வாங்கப்பட்டதுங்கிற ஊரில் பேர் இருக்கணும். அது அந்த ஊர் வாங்கப்பட்ட தேதி என்பது குறிப்பிடப்பட்டிருக்கணும். ரவுண்ட் சீல் இருக்கணும். அந்த ரவுண்ட் சீலில் வந்து என்ன தேதிங்கிறதையும் குறிப்பிடப்பட்டிருக்கணும். சில பேர் ரவுண்ட் சீலில் தேதி குறிப்பிடுவாங்க, சில பேர் தேதி குறிப்பிடாம இருப்பாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல தேதி இருந்தால் இந்த இடத்துல தேவையில்லை. அப்போ இந்த அத்தனை அம்சங்களும் இருந்தால் மட்டும்தான் இந்த ரயில் பாஸ் செல்லும். இந்த அத்தனை அம்சங்களில் ஏதாவது ஒன்று குறைந்தாலும் உங்களுக்கு செல்லாது என்பதை தயவு செய்து மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு ஆன்லைன் ட்ரெயின் பாஸ் வேணும்னா இதுதான் நமக்கு கொடுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப்பை நீங்கள் கடந்தால் தான் அடுத்த ஆன்லைன் ட்ரெயின் பாஸ்க்கு பதிய முடியும் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுங்க. ஆன்லைன் பாஸில் பதியணும்னா என்னென்ன ஆவணங்கள் தேவை? முதல்ல வந்து இது வாங்குறதுக்கு மாற்றுத்திறனாளியுடைய அடையாள அட்டை மட்டுமே போதுமானது, வேறு எதுவுமே நமக்கு தேவையில்லை. மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை காமிச்சு நம்முடைய ஆதார் கார்டை கொண்டு போய் காட்டோம்னா டாக்டர் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருவார். இது முடிஞ்சு போன விஷயம். அதுக்கு அடுத்து நம்ம ஆன்லைன் ட்ரெயின் பாஸ் பதியணும் அப்படின்னா நமக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை? மிக முக்கியமாக ஃபஸ்ட்டு வந்து நமக்கு தேவைப்படுறது இந்த ரயில் பாஸ். நான் இப்போ காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த ரயில் பாஸ் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு. அந்த ஆதார் கார்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த தேதியோடு இருக்கணும். வருடம் மட்டும் இருக்கக்கூடாது. 1985, 1992 அப்படின்னு மாதிரி வருடம் மட்டும் இருக்கக்கூடாது. பிறந்த தேதி, மாதம், வயது அது முழுவதுமாக குறிப்பிடப்பட்டிருக்கணும் ஆதாரில். ஆதாரில் வந்து எக்காரணத்தை கொண்டும் பிழைகள் இருக்கக்கூடாது. எழுத்து பிழையோ அல்லது வேறு ஏதாவது பிழைகள் இருக்கக்கூடாது. அதையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஆதாரில் உங்களுடைய செல்ஃபோன் எண் பதியப்பட்டிருக்கணும். பல பேருக்கு நான் சொல்கிறேன், மொபைல் நம்பரை மாற்றாதீங்க மாற்றாதீங்க. ஆனால் பல பேர் மாற்றிக்கிட்டே இருக்கீங்க. ஆனால் ஆதாரில் எந்த நம்பர் கொடுத்துருக்கோமோ அந்த நம்பர் உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா இந்த ரயில் பாஸ் என்பது எடுக்க முடியாது, இணையதள ரயில் பாஸ் எடுக்க முடியாது. அதனால் ஆதாரில் வந்து என்ன நீங்கள் செல் நம்பர் கொடுத்தீங்கன்னா அந்த செல் நம்பர் வந்து ஆதாரோடு இணைக்கப்பட்டிருக்கணும் அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். அதே மாதிரி அந்த ஆதாரில் வந்து நீங்கள் என்ன பேர், சில பேருக்கு வந்து வெறும் பேர் நாகராஜன் மட்டும் இருக்கும். சில பேருக்கு வந்து என்ன பண்ணால் நாகராஜோடு சேர்த்து அவங்க அப்பா பேரும் சேர்ந்து நாகராஜ் கருப்பையான் இருக்கும். அப்போ நீங்கள் அந்த ஆன்லைன் ட்ரெயின் பாஸில் பதியும் போது என்ன மிக முக்கியமாக கவனிக்கணும்னா, நாகராஜ் கருப்பையான் இருந்தால் நாகராஜ் கருப்பையான் தான் பதியணும். வெறும் நாகராஜன் போட்டு கருப்பையா மட்டும் போட்டிங்கன்னா அது பதிய முடியாது. அதனால் இதுலேயும் மிக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியமாக நான் சொல்ல வேண்டிய விஷயம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பான் கார்டு, உங்களுக்கு தெரியும் வருமான வரி கார்டு. அந்த பான் கார்டில் தான் உங்களுக்கு பிறந்த தேதி என்பது குறிப்பிடப்பட்டிருக்கும். அதனால் பான் கார்டும் இருந்துச்சுன்னா ரொம்ப முக்கியம். பான் கார்டு இல்லை அப்படின்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி அல்லது உங்களுடைய ஸ்கூல் டிசி அல்லது உங்களுடைய மார்க் ஷீட்டு அல்லது தாசில்தார் வந்து கையெழுத்து போட்டு கொடுப்பார், இத்தனாம் தேதி தான் இவர் பிறந்தார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கையெழுத்து போட்டு கொடுப்பாரு. அது க்ரீன் இங்கில் இருக்கக்கூடிய கெஜெட்டட் ஆஃபீஸர் தான் அதை கொடுக்கணும். இந்த மாதிரி நிறைய ஆவணங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஆவணங்களில் ஏதாவது ஒன்று நீங்கள் கையில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதான். அதே மாதிரி கம்பல்சரி வந்து UDID card வேணும். UDID card தான் அவங்க அக்செப்ட் பண்ணுறாங்க. நாம் வச்சிருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளி அடையாள அட்டையை அவங்க அக்செப்ட் பண்ணுறது மிகவும் குறைவாக இருக்குது. அதனால் UDID card compulsory வேணும் அப்படிங்கிறதான். ஃபோட்டோவும் வந்து தற்போதைய புகைப்படமாக இருக்கணும். அப்லோட் பண்ணும்போதே வந்து பிறந்த தேதிக்கான ஆவணத்தை தான் மிக முக்கியமாக அவங்க கவனிக்கிறாங்க. அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேதியோடு இருந்தால் மட்டும்தான் உள்ளே நீங்கள் அப்ளை பண்ண முடியும். தேதி இல்லாமல் இருந்துச்சுன்னா எல்லாமே டோட்டலி கொலாப்ஸ் ஆகி ரிஜெக்ட் ஆயிரும் அப்படிங்கிறதான். அதனால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பிறப்புச் சான்றிதழ், பள்ளிச்சான்று, வாக்காளர் அட்டை இந்த மாதிரியான ஆவணங்களை நம்ம கையில் வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து இமெயில் அட்ரஸ் கண்டிப்பாக வேணும். உங்களுக்குன்னு ஒரு இமெயில் அட்ரஸ் இருந்தால் தான் அதுக்குள்ளேயே நீங்கள் போக முடியும். அதனால் இமெயில் அட்ரஸ் வச்சுக்கணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் வந்து 3 முறை ஓடிபி வரும். நீங்கள் வந்து ஆன்லைன் ட்ரெயின் பாஸ் பதிகிற போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த திவ்யாங்ஜன் கார்டு அப்படிங்கிற வெப்சைட்டுக்குள்ளே போகணும். இந்த எப்படி வெப்சைட்டுக்குள்ளே போகிறது, எப்படி பதிகிறதுங்கிறத நான் அடுத்த காணொலியில் சொல்கிறேன். ஆனால் என்ன ஆவணங்கள் கையில் வச்சுக்கணும் அப்படின்னு இருக்குல்ல, அதுக்காக தான் இப்போ இவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட விளக்கிட்டு இருக்கேன். திவ்யாங்ஜன் கார்டு பதிகிறதுக்கு, அதாவது இணையதள ரயில் பாஸ் பதிகிறதுக்கு நீங்கள் உள்ளே போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து என்னென்னா 3 முறை முதல்ல ஆதார் ஓடிபி கேட்கும். ஆதாரில் நீங்கள் எந்த நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த நம்பருக்கு போட்டு ஓகே பண்ண உடனே ஆதாருக்கு ஓடிபி வரும், அந்த ஓடிபி அடிக்கணும். அடுத்து உங்கள் மொபைல் நம்பரு 2 முறை ஓடிபி கேட்கும், 2 முறை ஓடிபி அடிக்கணும். அப்போ டச்சு செல்லு பெரிய செல்லு வச்சுருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவங்க வாட்டுக்கு எத்தனை மெசேஜ் வந்தாலும் தாங்கும். ஆனால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கீபேட் செல்லு வச்சுருப்பாங்க. அந்த கீபேட் செல்லில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மெசேஜ், கம்பெனி மெசேஜ், அந்த மெசேஜ், இந்த மெசேஜ்னு வந்துடும். அவங்க சில பேர் பார்ப்பாங்க, சில பேர் பார்க்கவே மாட்டாங்க. அப்படி பார்க்காம இருக்கிற போது அந்த கீபேட் செட்டை பொறுத்தளவுக்கு 100 மெசேஜ் 200 மெசேஜ் தான் பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து மெசேஜ் பிடிக்காது. அப்படிங்கிற சூழ்நிலை என்ன ஆகும்னா, நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுக்குறீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கோ ஆதார் நம்பருக்கோ நீங்கள் கொடுத்து போகும்போது ஓடிபி வரும்போது ஏற்கனவே இங்கே மெசேஜ் ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மெசேஜ் வராது. அப்போ நாம் என்ன பண்ணணும், அந்த மெசேஜ் கொடுக்க கீபேட் செல்லுக்கு மட்டும்தான் நான் இது டச் செல்லுக்கு நான் சொல்லலை. கீபேட் செல்லுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, ஏற்கனவே ஏதாவது பழைய மெசேஜ் இருந்துச்சுன்னா அந்த மெசேஜை பூராத்தையும் நம்ம கம்ப்ளீட்டாக அழிச்சிடணும். அழிச்சதுக்கப்புறம் தான் நம்ம ஓடிபிக்கே ரெக்வஸ்ட் கொடுக்கணும். அப்போ தான் ஓடிபி வரும், அதை பார்த்து நம்ம அடிக்கணும். ஓடிபி வந்து அதிகபட்சம் ஒரு நிமிஷத்துக்குள்ளே வந்துடும். மற்ற ஓடிபிக்கும் நம்ம ரயில்வே துறை ஓடிபிக்கும் என்ன வித்தியாசம்னா, மற்ற துறையெல்லாம் வந்து 30 செகண்டுக்குள்ளே கொடுக்கணும், 45 செகண்டுக்குள்ளே கொடுக்கணும், ஒரு நிமிஷத்துக்குள்ளே கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி காலக்கெடு நினைச்சிருப்பாங்க. ஆனால் நம்ம ரயில்வே துறையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி காலக்கெடு இல்லை. ஒரு 2 நிமிஷம், 3 நிமிஷம், 4 நிமிஷம் எடுத்து கூட நீங்கள் எடுத்து அந்த ஓடிபியை நீங்கள் போட்டுக்கலாம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் செய்யக்கூடிய தப்பு என்னென்னா, அந்த ஆன்லைன் பாஸுக்கு வந்து இப்போ இதெல்லாம் கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் அப்லோட் பண்ணணும்னு நான் சொன்னேன்ல, நான் அப்லோட் பண்ணும்போது இந்த பாஸை என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே ஸ்கேன் பண்ணி அப்படியே போடுறாங்க. அப்படியே ஸ்கேன் பண்ணி போடுகிற போது என்ன ஆகும்னா, ஸ்கேன் போட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கலரில் தான் வரும். இப்போ ஃபோட்டோ கலரில் வரும், டாக்டரில் இருக்கக்கூடிய கையெழுத்து கலரில் வரும், இப்படி கையெழுத்தில் எல்லாமே வந்து கலரில் வரும். ஆனால் இந்த மாதிரி கலராக இருந்தால் அவங்க ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதான். அப்போ என்னங்க பண்ணுறது அப்படின்னா, இந்த ஃபார்மை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்கணும். ஜெராக்ஸ் எடுத்து தான் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். ஜெராக்ஸ் எடுக்கும்போதும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக ஜெராக்ஸ் எடுக்கணும். நீங்கள் வந்து தெளிவாக ஜெராக்ஸ் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது இப்போ இதில் கூட பாருங்கள், டாக்டருடைய கையெழுத்து ப்ளூ கலர்லேயோ கருப்பு கலர்லேயோ இருக்குது. நான் வந்து பெரும்பாலும் மருத்துவர்களை வந்து பச்சை கலரில் நான் போட வேணாம்னு சொல்லிடுவேன். ஏன் பச்சை கலரில் போட வேணாம்னு சொல்றேன்னா, பச்சை கலரில் அவர் கையெழுத்து போட்டார் அப்படின்னா அதை ஜெராக்ஸ் எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா முழுவதும் வந்து அது வந்து விழுகாமல் ரொம்ப மோசமாக இருக்குது. அது கலர் ஜெராக்ஸும் வைக்கக்கூடாதுங்கிறாங்க, கருப்பு கலர் கருப்பு வெள்ளை வைக்கணும், அதை தெளிவாக இருக்கணும்னு வேறு சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணணும், நம்ம இதை வந்து ஜெராக்ஸ் வந்து நம்ம தெளிவாக நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம கவனமாக வச்சுங்க. எந்தெந்த இடத்துல தெளிவாக இல்லையோ அந்தந்த இடத்துல தான் தெளிவுபடுத்தணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது மாதிரி வந்து நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்ததுக்கப்புறம் எல்லா ஆவணங்களையும் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, PAN card, Aadhaar card, UDID card, voter ID, ration card, அப்புறம் இந்த ரயில் பாஸு, இதில் எல்லாத்துலேயும் எந்த இடத்துல கேப் இருக்கோ, இது குறிப்பாக இந்த பாஸில் வந்து இந்த இடத்துல கேப் இருக்குது. அப்போ இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கையெழுத்து போடணும். அந்த கையெழுத்து வந்து ப்ளூ கலர் பென்லையோ இல்லை மேக்ஸிமம் ப்ளூ கலர் பெனில் போடுங்க. அப்போ வந்து ஜெராக்ஸ் எடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் கையெழுத்து போடணும். கையெழுத்து போட்டுட்டு நீங்கள் ஜெராக்ஸ் எடுக்கக்கூடாது. கையெழுத்து போட்டுட்டு நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்தீங்கன்னா அது மீண்டும் கருப்பு கலரில் வரும். அப்போ இது எல்லாமே ஜெராக்ஸாக மாறிடும். அதனால் அப்படி பண்ணக்கூடாது. நீங்கள் எடுக்கும்போது என்ன பண்ணால், இது வந்து நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் ஜெராக்ஸில் எடுத்து இந்த இடத்துல ப்ளூ கலர் பேனாவில் நீங்கள் கையெழுத்து போடணும், அல்லது ப்ளூ கலரில் நீங்கள் கைரேகை வைக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஆவணத்தில் மட்டும் இல்லை, இப்போ இந்த ஆவணம் வந்து இவ்வளோ பெருசாக இருக்கனால இந்த இடத்துல கையெழுத்து போகிறீங்க. இதே வந்து ஆதார் கார்டுனா இந்த கேப்புக்குள்ளே முடிஞ்சிடும். அப்போ இந்த இடத்துல கையெழுத்து போடணும். UDID இந்த இடத்துல கையெழுத்து போடணும். அப்போ அது மாதிரி எந்த இடத்துல கேப் இருக்கோ, அந்த ஜெராக்ஸுக்கு கீழே எந்த இடத்துல கேப் இருக்கோ அந்த கேப்பில் இருக்கிறத வந்து நீங்கள் வந்து கையெழுத்து போடணும் அல்லது கைரேகை வைக்கணும் அப்படிங்கிறத மிக முக்கியமாக நீங்கள் வச்சுங்க. அதே மாதிரி இந்த எடுக்கக்கூடிய ஆவணங்கள், ஜெராக்ஸ் எடுக்கக்கூடிய ஆவணங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணி தான் அப்லோட் பண்ணணும். அப்படி ஸ்கேன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புகைப்படத்துக்கும் ஒவ்வொரு அளவு என்பது குறிக்கப்பட்டிருக்கு. அந்த அடிப்படையில் 600 கேபிக்கு உள்ளதாக இருக்கணும், 600 கேபிக்கு மேலே போயிடக்கூடாது. இது மாதிரியாக நான் சொல்லக்கூடிய அத்தனை நடைமுறைகளை நீங்கள் பின்பற்றி எல்லா ஆவணங்களையும் பக்காவாக நீங்கள் கையில் வச்சுக்கணும். இப்படி வச்சுருந்தால் மட்டும்தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கே நீங்கள் உள்ளே போக முடியும். இதில் எந்த குறைபாடு இருக்குது? இப்போ உங்களில் பல பேருக்கு வந்து ஆன்லைன் பாஸ் பண்ணும்போது ரிஜெக்ட் ஆகிருக்கும். அப்போ யோசிச்சு பாருங்கள், ஏன் ரிஜெக்ட் ஆகுது, ஏன் நான் 4 முறை பதிஞ்சு, 5 முறை பதிஞ்சு, 6 முறை பதிஞ்சேன் ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்குன்னா, இப்போ நான் சொன்ன காரணங்களில் ஏதாவது ஒரு காரணத்தை நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, அதனால தான் உங்களுக்கு ரிஜெக்ட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இந்த ரிஜெக்ஷன் எதுவுமே இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்லைன் ட்ரெயின் பாஸ் வந்து அதிகபட்சம் 10லேருந்து 15 நாட்களுக்குள்ளே ரிலீஸ் ஆயிரும். நான் இது வரைக்கும் ஒரு 200 மாற்றுத்திறனாளிகளுக்கு மேலே நான் எடுத்து கொடுத்துட்டேன். நானே பதிஞ்சு, நானே அப்லோட் பண்ணி, நானே பிரிண்ட் போட்டு நான் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுங்க. அந்த அடிப்படையில் நண்பர்களே, இந்த காணொலி ஒரு மிக மிக நீண்ட காணொலி. ஏன்னா உங்களுக்கு எல்லாமே விளக்கமாக சொன்னால் தான் புரியுது. எவ்வளோ விளக்கமாக சொன்னாலும் திரும்ப எனக்கு ஃபோன் பண்ணி அந்த சந்தேகம் இந்த சந்தேகம் நீங்கள் கேட்கத்தான் போகிறீங்க. அப்படிலாம் நீங்கள் எதுவுமே எனக்காக ஃபோன் பண்ண வேண்டாம். நீங்கள் என்னென்ன சந்தேகத்தை நீங்கள் எழுப்புவீங்களோ அந்த சந்தேகங்கள் அனைத்தையும் உள்வாங்கி கொண்டு நான் என்னுடைய சொந்த அனுபவத்தோடு நேரடியாக களத்தில் நின்று என்னென்ன பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த அடிப்படையில் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். இந்த காணொலியை மற்றவர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் யாருக்கெல்லாம் ரயில் பாஸ் வேணுங்கிறாங்களோ அவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு புரியல அப்படின்னா திரும்பவும் நீங்கள் இதே காணொலியை திரும்ப ஒரு முறைக்கு 2 முறை பாருங்கள். பார்த்துட்டு நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் என்று நம்புகிறேன். அந்த அடிப்படையில் நண்பர்களே, இந்த பாகம் 1 காணொலியிலேருந்து நான் விடைபெறேன். பாகம் 2 காணொலியில் மீண்டும் இணைகிறேன். அந்த காணொலியையும் நீங்கள் முழுமையாக பார்த்து பலனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.